கவிஞர் வைரமுத்து மீது நடவடிக்கை கோரி மனு. ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்டம் சார்பில் ராமனை இழிவாக பேசிய வைரமுத்து மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கோவை ஸ்ரீ நாராயண ராமானுஜ சுவாமிகள் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் மனு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர், ராம் அவதாரம் உயர்விலும் உயர்வானது. தேவராமரை பற்றி கவிஞர் வைரமுத்து பேசியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் பக்தர்களிடம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்றார். ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்ட தலைவர் ஆ.வெ. மாணிக்கவாசகம், இந்து மக்கள் கட்சி மாநில செயலாளர் செந்தில்குமார், சமுதாயப் பேரவையைச் சேர்ந்த பெரியசாமி, பாஜக நிர்வாகிகள் நடராஜ், கரிகாலன், கோவை சிவா, கிருஷ்ணா ரெட்டி உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
உயிரினும் மேலாகிய எங்கள் ராமபிரானை தவறாக பேசிய வைரமுத்து ஐயா அவர்களுக்கு அவருடைய அந்த தவறான வார்த்தையை வாபஸ் வாங்க வேண்டும், அல்லது அந்த வார்த்தையினால் புண்பட்ட ராம பக்தர்களின் மனதுக்கு ஆறுதலாக அவர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இதை பக்தர்களின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த தகவலை ஆட்சியர் மூலமாக அரசாங்கத்திற்கு மனுவாக அளிக்க இங்கே வந்திருக்கின்றோம்.
எங்க பேசினா, எந்த இடத்துல பேசின வார்த்தை நீங்க குறிப்பிட்டு?
மெட்ராஸில் கம்பன் கலை விழாவில் ராமபிரான் சீதையை பிரிந்தபோது மனம் கலங்கி ஒரு மனம் பேதலித்தவராக இருந்தார் என்று ஒரு இறைவனை அவ்வாறு மக்கள் மத்தியிலே பரப்புவது, மக்களுக்கு எப்பெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்பொழுது ராமன் நம்முடன் இருப்பான், ராமா என்று சொன்னால் ஆஞ்சநேயன் வருவான் என்ற ஒரு மாபெரும் நம்பிக்கையோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லதை மட்டுமே நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற செய்தியை இதன் மூலமாக நாங்கள் பக்தர்கள் அனைவரின் சார்பாகவும் சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த செய்தியை நாம் மற்ற மக்களுக்கும் வைக்கிறோம். யாராக இருந்தாலும் ஒருவர் மனம் புண்படும்படியாக பேசக்கூடாது. நல்ல விஷயங்களையே பேசுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம் என்ற செய்தியை உங்களுக்கு இதன் மூலமாக தெரிவிக்கின்றோம்.